இந்த வீடியோவில் பிக் பாஸ்கெட்டில் ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தால் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது, எப்படி நம்ம ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு bigbasket அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டாடா குரூப், டாட்டாவில் ஒன் ஆஃப் the group தான் வந்து பார்த்தீங்கன்னா bigbasket. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற one of the top super market அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஆன்லைன் சூப்பர் மார்க்கெட் அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மளிகை பொருட்கள்லேருந்து காய்கறி வரைக்கும் எல்லா பொருளுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிக் பாஸ்கெட்டில் அப்படின்னு கிடைக்கும். இதில் ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தால் என்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னா Aadhaar card, PAN card, driving licence, bank passbook, பைக்கோட RC இது மாதிரி தேவைப்படும். நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் 8838380006 இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டோட ஃப்ரண்ட் அண்ட் பேக், அதே போக பேன் கார்டோட ஃப்ரண்ட் அண்ட் பேக், டிரைவிங் லைசன்ஸோட ஃப்ரண்ட் அண்ட் பேக், அதே போக பேங்க் பாஸ்புக், பைக்கோட ஆர்சியோட ஃப்ரண்ட் அண்ட் பேக், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பருக்கு ஷேர் பண்ணிங்கன்னா போதும். அதோட உங்களோட நேம், நீங்கள் எந்த லொக்கேஷன் ப்ளஸ் நீங்கள் எந்த நம்பர் ஜாயின் பண்ணுறீங்களோ அந்த நம்பர் மட்டும் ஷேர் பண்ணால் போதும். உங்களுக்கு ஐடி அப்படிங்கிறது ஆக்டிவேஷன் ஆகிக்கும். இப்போ கரண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் லொக்கேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேக்கண்ட் அப்படின்னு இருக்குது. ஸோ ஓகே, இதில் நம்ம ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தால் எவ்வளோ சேலரி கிடைக்கும் அப்படின்னா மினிமம் ஒரு ஆர்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 40 ரூபாயிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் அப்படின்னு கிடைக்கும். அதே போக வர அமௌண்ட் அப்படிங்கிறது கிலோமீட்டர் பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் அப்படிங்கிறது வேரி ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 5 கிலோமீட்டரில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இந்த அமௌண்ட் வரும். சப்போஸ் கிலோமீட்டர் அதிகமாகுது அப்படின்னா கிலோமீட்டர் பொறுத்து உங்களுக்கு ஆர்டர் அமௌண்ட் அப்படிங்கிறது அதிகமாகும். அதே போக பிக் பாஸ்கெட்டில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்லாட் வைஸில் இருக்கும். ஒரு ஸ்லாட் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஸ்லாட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 5 to 6 order delivery பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்படிங்கும்போது ஒரு ஸ்லாட் முடிச்சிங்க அப்படின்னாவே ஒரு ஆர்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் உங்களுக்கு ஒரு ஸ்லாட் முடிக்கும்போது 300 ரூபாயிலேருந்து 350 ரூபா அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லாட்டோட அமௌண்ட் அது மாதிரி உங்களுக்கு ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஃபுல் டைம் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 to 4 slot பக்கமாகவே உங்களுக்கு வரும். ஸோ அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு நாளைக்கு 1000 ரூபாயிலேருந்து 1500 ரூபா வரைக்கும் நீங்கள் வாங்கலாம். இதே பார்ட் டைம் அப்படின்னா 2 ஸ்லாட் வரைக்கும் உங்களுக்கு வரும். அப்படிங்கும்போது அப்ராக்சிமேட்டாக ஒரு 600 ரூபாயிலேருந்து 800 ரூபா வரைக்கும் உங்களுக்கு சேலரி அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். அதே போக பிக் பாஸ்கெட்டில் ஜாயின் பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஜாயினிங் அது மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். அது போக இதில் டெய்லி இன்சென்டிவ், வீக்லி இன்சென்டிவ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அடிஷ்னலாக உங்களுக்கு ஆட் ஆகும். அதே போக சேலரியும் உங்களுக்கு அதே மாதிரி தான். அப்ராக்சிமேட்டாக பார்ட் டைம் அப்படின்னா 400 ரூபாயிலேருந்து 600 ரூபா வரைக்கும் வாங்கிட்டு இருக்காங்க ஒரு நாளைக்கு. ஃபுல் டைம்னா 900 ரூபாயிலேருந்து 1200 ரூபா வரைக்கும் வாங்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக நம்ம அந்த டைமிங் மட்டும் லாகின் பண்ணாவே போதும். அது போக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீக்லி இன்சென்டிவ் வந்து பார்த்திங்கன்னா 2000 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ப்ராப்பராக அதை ஒர்க் பண்ணிங்கன்னாவே போதும். இன்சென்டிவ் அமௌண்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ்கெட்டில் இருக்குது. அதே போக இப்போ கரண்ட்டாக ஒர்க்கிங் லொக்கேஷன் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா மெயினாக நம்மளோட ஆஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா சித்தாபுதூரில் இருக்குது. அதுபோக கோயம்புத்தூரில் ஒரு 4 லொக்கேஷனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேர் ஹவுஸ் அது மாதிரி இருக்குது. நீங்கள் அந்த லொக்கேஷன்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெலிவரி அப்படின்னு பண்ணிக்கலாம். அதே போக ஆர்டர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சிட்டிலேருந்து ஒரு 10லேருந்து 15 கிலோமீட்டர் ரேடியஸில் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் அதிகமாக உங்களுக்கு வரும். இதில் டைமிங் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டைம் ஃபுல் டைம் அப்படிங்கிற மாதிரி இந்த ரெண்டு டைமிங் இருக்குது. இப்போ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிப்ரவரி மந்த் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் தான் ஃபுல்லாக எடுத்துகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டைம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஹையர் பண்ணிகிட்ருக்காங்க. அதே போக இப்போ நம்ம ஜாயின் பண்ணணும் அப்படின்னா என்ன ப்ரொசீஜர் அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு அந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் 8838380006 அந்த நம்பருக்கு உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிடுங்க. ஷேர் பண்ணிவிட்டு நம்ம ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா சித்தாபுதூரில் இருக்குது. ஸோ ஐயப்பன் கோயில் இருக்குங்களா, அந்த லைனில் தான் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு ஆஃபீஸ் லொக்கேஷன் ஷேர் பண்ணிடுவாங்க. அங்கே நேரில் அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக அப்படிங்கிற ஜாயின் பண்ணிக்கலாம். அதே போக உங்களுக்கு ஐடி ஆக்டிவேஷன் ஆகுறது வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு ஒன் டேலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஐடி ஆக்டிவேஷன் ஆயிரும். அதே போக நீங்கள் ஐடி ஆக்டிவேஷன் ஆனதுலேருந்து ஃபஸ்ட்டு ஒரு 14 நாளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 ஆர்டர் அப்படிங்கிறது கம்பல்சரி எடுக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அவைலபிள் டைம் கூட நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கூட எடுத்துக்கலாம். ஸோ இது பிக் பாஸ்கெட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக அந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீம்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கைட் பண்ணுவாங்க. அதே போக நம்ம மற்ற டெலிவரிக்கும் பிக் பாஸ்கெட்டுக்கும் என்ன பெனிஃபிட்டு, ஏன் நம்ம இதில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஃப்ளெக்சிபிளாக ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷிஃப்ட் டைம் இருக்குது. மார்னிங் ஷிஃப்ட்டு, ஈவினிங் ஷிஃப்ட்டு, அது மாதிரி உங்களுக்கு ஷிஃப்ட் டைமும் அவைலபிளாக இருக்குது. அதே போக உங்களுக்கு லஞ்சும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டோர்லேயே வந்து கொடுக்குறாங்க. அதே போக மெஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, ரூம் ஃபெசிலிட்டிஸும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பிக் பாஸ்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதே போக health insurance and life insurance ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்பெனி சைட்லேருந்தே ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதே போக உங்களுக்கு லோன்ஸ் ஏதாச்சும் வேணும் அப்படின்னா, அன்செக்யூர்ட் லோன் வேணுங்கிற மாதிரி இருந்தாலும் அப்படின்னா நீங்கள் ரெகுலராக ஒரு 5 to 6 month work பண்ணீங்க அப்படின்னாவே உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டிஸும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சைட்லேருந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அதே போக பைக் இருந்துச்சு அப்படின்னா நம்ம பைக் வச்சு நம்ம ஓட்டிக்கலாம். சப்போஸ் இல்லை அப்படின்னா இவி பைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டல் அப்படிங்கிறது bigbasket சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதே போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெலிவரி பாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ரெஸ்ட் ரூமும், அதே போக உங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கிற ரூமு, அதே போக மொபைல் சார்ஜிங் பாயிண்ட் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனி சைட்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதே போக உங்களுக்கு டாப் பர்ஃபார்மன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிவார்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நல்லாவே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் கோயம்புத்தூர் லொக்கேஷனில் இருந்து ஃபுல் டைம் ஜாப் அது மாதிரி பார்க்கலான்ட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா bigbasket அப்படிங்கிறத நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இது ரிலேட்டடாக யாராச்சும் டவுட்டு இல்லை ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியும் இந்த 8838380006 நம்பர், இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டீட்டெயில்ஸை ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், டீம்லேருந்து ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ இது மாதிரி டெலிவரி ரிலேட்டடாக ஜாப்ஸ் ரிலேட்டடான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் திறந்து வந்துட்டுருக்கு. Thanks for வாட்சிங் and subscribe channel now.